அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ ஒரு எச்சரிக்கையான வீடியோவும் கூட. என்ன எச்சரிக்கையாக நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகள் எண்ணற்ற பேர் ஆர்டிஐ மனு பண்ணுறவங்களா இருப்பீங்க, பொதுநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறவங்களா இருப்பீங்க. ஏன்னா நம்ம அது சார்ந்த நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவிடும்போது ரொம்ப உற்சாகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளை என்னால் பார்க்க முடியுது. ஸோ நம்ம கிராமத்துலேயும் ஊழல் இருக்கக்கூடாது, நம்ம கிராமத்துலேயும் லஞ்சம் வாங்குறவங்க இருக்கக்கூடாது. ஸோ ஒரு தூய்மையான ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்கணும். அதே மாதிரி அரசு நிர்வாகங்கள் சரியாக நடக்கணும். இப்படி பல முன்னெடுப்புகளை வந்து முன்னெடுக்கிற எண்ணற்ற உறவுகள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபராக இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்காக ஒரு விழிப்புணர்வு நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே நம்ம பல நிகழ்வுகளை நம்மளால் தமிழகத்தில் பார்க்க முடியுது. ட்விட்டரில் ஒருத்தர் வந்து கருத்து போட்டார், அந்த கருத்தை கருத்தை மெயின் பண்ணி அவரை கைது பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் வந்து பதிவு போடுறாரு, அந்த பதிவை மெயின் பண்ணி கைது பண்ணுறாங்க. யூடியூப்பில் ஒருத்தர் பதிவு போடுறாரு, அந்த பதிவை மெயின் பண்ணி கைது பண்ணுறாங்க. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி பல இடங்களில் வந்து கைதுகள் அப்படிங்கிறது நடந்தேறிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அந்த கைதுகள் எல்லாமே பண்ணுறாங்க, அவதூறு பரப்புகிறாங்க. ஆகவே அந்த அவதூறு பரப்புகிற குற்றத்திற்காக அவர்களை நாங்கள் கைது செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த அந்த செயல்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவங்களுடைய கைது நடந்தது. ஸோ சவுக்கு சங்கரை குறித்து நம்ம ஏன் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு நம்மளுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இருந்தாலும் அதில் நடந்த நிகழ்வுகளை நம்ம வந்து உங்களுக்கு நான் சொல்லி உங்களை விழிப்படைய செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பல விஷயங்களை வந்து யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருப்பார். அது ஆளுகிற அரசுக்கு எதிராகவும் சரி, பாஜக அரசுக்கு எதிராகவும் சரி, எந்த ஒரு அரசுக்கு எதிராகவும் சரி, தவறு நடந்தால் அந்த தவறுக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசுகிறார் அப்படிங்கிற மனநிலை மக்கள் மத்தியில் நிறைய இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களை சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தவறுதலாக இழிவாக பேசிவிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு பல இடங்களில் அவர் மீது புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண் போலீஸார்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு எதிராக போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவரை ஒரு வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மேலே போட்டாங்க, கஞ்சா கடத்தல் வழக்கு அது இதுன்னு சொல்லி பல வழக்குகள் போட்டாச்சு. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கையில் கட்டு போட்டதோடு மருத்துவமனைக்குள்ளே கொண்டு போனாங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இதில் ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனித்து பார்க்கணும். என்னென்னா, நம்ம ஒரு நிர்வாகத்தின் மீதோ அல்லது ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மீதோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுக்கு நூறு சதவீதமான ஆதாரங்கள் நம்ம கையில் இருக்கணும். அப்படி ஆதாரங்கள் கையில் இருந்து நம்மளை கைது பண்ணால் கூட அந்த ஆதாரங்களை நம்ம நீதிமன்றத்தில் மேற்கோள் காட்டி நம்ம வந்து பிணை வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்ம விடுதலை கூட நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆதாரமற்ற குற்றங்களை நாம் முன்வைக்கும் போது நம்ம மீது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பகுதியாக நாம் ஒரு நல்ல விஷயத்தை இங்கே செய்ய முற்படும் போது எதிராளிகள் நம்மளுக்கு அதிகமாகிட்டே இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊழல் செய்கிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, இவங்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மாறிட்டே இருப்போம். நாம் செலிப்ரிட்டியாக இல்லாமல் இருந்தால் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம ஒரு செலிப்ரிட்டியாக மாறும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக நம்ம மாறி நிற்போம். ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் ரொம்ப முக்கியமாக நாமே கவனித்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம ஊராட்சியில் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்னு வைங்க. எந்த திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு, எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, அதற்கான ஆதாரம் நம்ம கையில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வச்சு தான் அந்த கிராம ஊராட்சியில் ஊழல் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிக்கணும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நாம் முன்வைக்கும்போது அந்த ஊராட்சி நிர்வாகம் என்ன செய்வாங்க அப்படின்னா, எங்களுடைய சேவைக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இவர் வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புகிறான்னு சொல்லிட்டு வழக்கு போடுவாங்க. அப்படி ஒரு ஊராட்சியெலாம் நடந்துச்சு, எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் வந்து பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவு வந்து ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு சொல்லி அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஊராட்சி நிர்வாகம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனால் எந்த விஷயத்தில் ஊழல் பண்ணாங்க, எந்த யார்கிட்ட லஞ்சம் வாங்கினா அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட எவிடன்ஸ் இருக்கும். எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம இங்கே எதையுமே ஒரு சமூக ஆர்வலர்கள் நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா இண்டிவிஜுவலான பாதிப்புகளுக்கு நாம் நிச்சயம் ஆளாக்கப்படுவோம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மைண்டில் வச்சுக்கிறீங்க. அப்போ நம்ம தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே அது நடந்துச்சான், இங்கே இது நடந்துச்சான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சொல்வதை கேட்டு நான் முகநூலில் பதிவு எழுதுவதோ அல்லது யூடியூப்பில் உட்காந்து பேசுவதோ அல்லது லெட்டர் மூலம் எழுதி நம்ம மனு போடுவதோ இந்த மாதிரி விஷயங்களை நாம் தவிர்க்கணும். யாரோ சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு நடக்குதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வருது ஒரு கிராம ஊராட்சியில். அப்போ அந்த அந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உண்மையிலே வந்து இந்த நூறு நாள் வேலையில் முறைகேடு நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி அவங்க சொன்னது உண்மைதான், அப்போ நூறு நாள் வேலையில் இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கு, அதற்கான ஆவணம் இந்தா இருக்குன்னு நம்ம எவிடன்ஸை வச்சு நம்ம குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கணும். அப்படி இல்லாமல் எண்ணற்ற உறவுகள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஊராட்சி நிர்வாகத்துக்கு நேரடியாக போகிறீங்க, இல்லை ஒரு முக்கியமாக ஒரு we office போகிறீங்க, வட்டாட்சி அலுவலகம் போகிறீங்க, அங்கே வாக்குவாதம் விதண்டாவாதத்தை ஏற்படுத்தி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நீங்கள் குற்றம் நடக்குதான், ஆனால் அதுக்கான ஆதாரம் நம்மகிட்ட இருக்கணும். அப்படி ஆதாரம் இல்லாமல் நம்ம வாக்குவாதமோ விதண்டாவாதமோ பண்ணும்போது இண்டிவிஜுவலாக நம்மளை தாக்குவாங்க. ஸோ நம்ம பாதிப்புக்குள்ளாவோம், நம்ம மீது பல வழக்குகள் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏன் இந்த சவுக்கு சங்கரை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பல விஷயங்கள் பேசும்போது அவர் மீது போ போடப்பட்டிருக்கிற பல வழக்குகள் தற்போது என்னென்னா ஆதாரமற்றவை. அவர் பேசுனதுக்கு களங்கம், எங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகிறாங்க இந்த மாதிரி தான் வந்து வழக்குகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் உறவுகள் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்ய முற்படும் போது நம்ம வந்து எதிரியாக சித்தரிக்கப்படுகிறோம். அதை முதல்ல நீங்கள் கவனிச்சிங்க. அப்போ எங்கள் ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிராக நம்ம போராடவே கூடாதா, நம்ம கேள்வியே கேட்கக்கூடாதா, கேள்வி கேட்டால் இப்படித்தான் அடக்கி ஒடுக்கி வைப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கன்னா, கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லலை, கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ அதற்கென்று நம்மளுக்கு கேள்வி கேட்பதற்கு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் நாம் உள்ளே போய் நாம் ஆதாரங்களை திரட்டி அதன்படி தான் கேட்கணும். இப்போ ஒரு கிராம ஊராட்சி ஊழல் செய்யுது அப்படின்னா அது கேள்வி கேட்கக்கூடிய நேரம்னு ஒன்று இருக்குது. கிராம சபான்னு ஒன்று வருஷத்துக்கு ஆறு முறை வச்சுருக்காங்க. அங்கே போய் உட்காரணும். அங்கே போய் உட்காந்து இ கிராம் ஸ்வராஜ் வெப்சைட்டில் வரவு செலவு கணக்கு எடுக்கணும். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வெப்சைட்டில் போய்ட்டு உட்காந்து அவங்களோட திட்டம் சம்மந்தமான எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க, மேன் பவர் எவ்வளோ நடந்திருக்கு, எவ்வளோ சம்பளம் அவங்களுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணி இதெல்லாம் எவிடன்ஸை நம்ம பயிர் பண்ணிக்கிட்டு நம்ம கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் போய் உட்காந்துட்டு கிராம ஊராட்சிக்கு நம்ம கேள்வி கேட்கலாம். நீ தப்பு பண்ணியிருக்க, அதற்கான ஆதாரம் இந்தா இருக்குது. ஸோ அப்படி அங்கே வந்து எந்த ஒரு ரியாக்ஷன் நடக்கலைன்னா அதை நம்ம சமூக வலைதளங்களோ பொது வலைதளங்களோ நம்ம வெளியிடலாம். அதை பற்றி எந்த தப்பும் கிடையாது. ஆதாரமற்ற தகவலை தான் நம்ம பகிரக்கூடாது. இதை உறவுகள் மிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை ஏன் நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் கிடையாது. எல்லாமே அன்றாட வேலைக்கு போகக்கூடிய தினக்கூலி நண்பர்கள் தான். எனக்கு நல்லா தெரியும், எல்லாமே கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் தான். அப்படிப்பட்ட உறவுகளாகி நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் ரொம்ப பின்னுக்கு போயிடும். ஆகவே ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு பத்து முறை நீங்கள் யோசிக்க வேண்டும்ங்கிறதா என்னுடைய ஒரு கருத்தாக நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். உங்களுக்கு பின்புலத்திலேருந்து பல பேர் இயக்குவாங்க உங்களை, மாப்பிள்ளை அந்த தப்பு நடக்குறா, மாப்பிள்ளை இதை கேட்கணும்டா, அதை தட்டி கேட்கணும், இதை கேட்பான். ஆனால் அவன் முன்னாடி வந்து கேட்கவே வர மாட்டான். உங்களை தூண்டி விட்டுருப்பான். நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம தானே இந்த ஊ ஊருக்குள்ளே வந்து செலப்ரிட்டியாக இருக்கோம், அப்போ நம்ம தான் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் ஒரு கெத்தோடு நீங்கள் முன்னாடி போய் நிற்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட இருக்க மாட்டேன், எல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடுவான். ஸோ அப்படிப்பட்ட நிலை நீ உங்களுக்கு இல்லாமல் நல்ல நட்பு வட்டங்களை கிரியேட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்கள் கூட இருக்கவே ரெண்டு கேள்வி கேட்கணும். அப்படிப்பட்ட நண்பர்களை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். அப்படி உருவாக்கிட்டு தனி நபராக நீங்கள் வந்து போராடாமல் உங்களுக்குன்னு ஒரு கூட்ட கட்டமைப்பு உங்கள் கிராமத்தில் நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் அப்படி ஒரு குழுவாக சேர்ந்து நீங்கள் செயல்படுங்க. ஒரு யூனிட்டியாக நீங்கள் செயல்படுங்க. நான் திரும்ப திரும்ப நம்ம சேனலில் அடிக்கடி வலியுறுத்துறேன்னா, தனி நபராக நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் எதுலடா தவறுவீங்கன்னு பார்த்துட்டே இருப்பான். நம்ம எல்லாருமே தப்பு செய்யாமல் இருக்கவே முடியாது. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வாய் விட்டு அதிகமாக பேசிடுவோம், ஏதோ ஒரு சட்டத்தை தப்பாக சொல்லுவோம். ஸோ ஏதோ ஒன்று பண்ணும்போது நம்மளை காத்துட்டே இருப்பான், எப்படா இவன் மாட்டுவான்னு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு உருவாகும் போது நம்மளை தூக்கி கப்புன்னு கபார்னு பிடிச்சி உள்ளே கொண்டு வச்சுப்பான். அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, சார் இந்த ஊருக்காக தானே போராடணும், இந்த மக்களுக்காக தானே போராடணும், நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி விரக்தியாகி பொதுநலமே வேணாம்டான்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு நமக்கு மனநிலை உருவாயிடும். ஸோ இதெல்லாம் நடப்பதற்கு முன்பதாக நீங்கள் மிக சரியாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ. ஆகவே ஒரு பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னா ஆதாரம் ரொம்ப முக்கியம். எவிடன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் செய்ய முற்படாதீங்க. எவிடன்ஸ் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா எவிடன்ஸை கிரியேட் பண்ணுங்கள். தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் த எழுதி என்ன நடக்குது இந்த அலுவலகம் சம்மந்தமாக, ஒரு கால்நடை மருத்துவமனை தகவல் கேட்கணுமா, இல்லை இல்லை ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்ன நடக்குதுன்னு தகவல் கேட்கணுமா, ஒரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் என்ன தகவல் என்ன நடக்குதுன்னு தகவல் கேட்கணுமா. ஸோ இதெல்லாம் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் எடுத்து நீங்கள் தகவல்களை முதல்ல சேகரிங்க. எவிடன்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் கிங்கு. நீங்கள் உங்கள் மீது பொய் வழக்கே போட்டாலும் எவிடன்ஸ் உங்கள் பக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஆகவே நாம் சமூக வலைதளங்களில் நம்ம வந்து பேசும்போதும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை எழுதும்போதும் சரி, மக்கள்கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு பொது கூட்டங்கள் நடந்துக்கும் போதும் சரி, நம்ம நிதானத்தோடும் மிக கவனத்தோடும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை நம்பி நம்ம குடும்பம் இருக்காங்க. குடும்பத்தில் நாம் இல்லை அப்படின்னா அந்த இடத்த யாராலையும் பூர்த்தி பண்ண முடியாது. அதை திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பொதுநலம் என்பது நமக்கு தேவை தான். அதே போல் குடும்பமும் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. ஆகவே குடும்பத்தை தாண்டி நீங்கள் பொதுநலத்துக்காக ஓடி இருக்குங்கிற அவசியம் கிடையாது கிடையாது. உறவுகள் இதில் மனதில் வச்சுக்கொள்ளுங்கள். ஆகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு செய்தி இதுதான். ஆங்காங்கே பல இடங்களில் பல பேர் கைது செய்யப்படுறாங்க. ஸோ நீங்களும் மிக கவனத்தோடு செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுநலவாதிகள் நீங்கள் ஆக்ரோஷப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க, வீண் விதண்டா பண்ணாதீங்க. ஒரு இடத்துல நீங்கள் தோக்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அந்த இடத்துல தோத்தாலும் பரவாயில்ல வந்துருங்க. நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும். எந்த சூழ்நிலை நம்மளுக்கு அமைகிறதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்றப்போல நாம் நகர்ந்து போக பழகிக்கணும். ஒரு இடத்துல ஏறி அடிக்க வாய்ப்பு இருக்கா, ஏறி அடிக்கணும். ஒரு இடத்துல இறங்கி போக வாய்ப்பு, இறங்கி போயிட்டே இருக்கணும். நம்ம கௌரவத்துக்காண்டி எதையும் வந்து நம்ம பேசிட்டு நம்ம மாட்டிட்டு இருக்கக்கூடாது. மிக கவனத்தோடு உறவுகள் செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட மேலான கருத்துக்கள், நீங்கள் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சு, நான் சொல்கிறது மாதிரி அப்படியே நடந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.